வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிறுவாபுரி முருகன் கோவில். அந்த கோயிலுடைய சிறப்பு, அந்த கோயிலுடைய வரலாறு, அதை பற்றிய பதிவில் இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முருகப்பெருமான் அவர்கள் வந்துட்டு வள்ளி தேவியை வந்துட்டு திருமணம் செய்து வந்து வந்து தம் மனைவியுடன் வந்துட்டு கிளம்பி தம்முடைய இருப்பிடத்துக்கு செல்லக்கூடிய வழியில வந்துட்டு தங்கிய இடம்தான் இந்த சிறுவாபுரி. அவர் எப்பயுமே வந்துட்டு ஒரு சோலை இயற்கை பதுமை நிறைந்த இடங்களில் வந்துட்டு தங்குவதற்கு ஆசைப்படுவார் முருகப்பெருமான் அவர்கள். அப்படி அவர்கள் போகிற வழியில தங்கிய இடம்தான் இந்த சிறுவாபுரி. அதே போல ராமாயணத்துல வந்துட்டு ராமரும் சீதையும் அவர்கள் வந்துட்டு அந்த போர் முடிஞ்சு ராமர் வந்துட்டு பிரிஞ்ச சீதை மட்டும் தங்கி இருந்த இடம்தான் இந்த சிறுவாபுரி. அங்க வந்துட்டு ராம ராமருடைய குழந்தைகளான லவா குசா அவங்களுடைய இருவரும் இந்த இடத்துல வாழ்ந்த இடம்தான் இந்த சிறுவாபுரி. அந்த நேரத்துல தான் வந்துட்டு முருகப்பெருமான் வந்துட்டு வள்ளிதேவி வந்துட்டு திருமணம் செய்து அந்த பகுதியில் வந்து தங்கியிருந்ததாகவும் வந்துட்டு வரலாறுகள் வந்து சொல்லுது. ஒரு வகையில பார்த்தா வந்துட்டு வள்ளி தேவியும் அதாவது மகாவிஷ்ணுவுடைய அவருடைய இரண்டாவது மகள்களாவார். அந்த முருகப்பெருமான் அவர்கள் வந்துட்டு மனம் மனம் முடித்து வந்துட்டு வேடனினுடைய அதாவது வள்ளி அவர்கள் வந்துட்டு வேடனுடைய மகளாக வந்துட்டு வேடனாக வந்துட்டு முருகப்பெருமான திருமணம் செய்வதற்காக வந்துட்டு வேஷம் போட்டு வந்திருப்பாங்க. அப்படி வள்ளியை திருமணம் செஞ்சுட்டு கொண்டுட்டு அந்த இடத்துக்கு அதாவது சிறுவாபுரிக்கு வரும்போது மகாவிஷ்ணு அவர்கள் வந்துட்டு அவர்களை வந்துட்டு பார்க்க போயிருப்பாங்க. அந்த டயத்துல வந்துட்டு சிவபெருமான் அவர்களும் வந்துட்டு இந்த சிறுவாபுரிக்கு வந்துட்டு தன்னுடைய மகனான முருகப்பெருமானையும் மருமகளான வள்ளிதேவியும் வந்துட்டு பார்க்க போயிருப்பார். அப்படிங்கிற வந்துட்டு விஷ்ணு அவர்கள் வந்துட்டு சிவபெருமான் அவர்கள்ட்ட வந்துட்டு ஒரு கோரிக்கை ஒன்று வைப்பார். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஷ்ணு அவர்கள் வந்துட்டு அவர் சொல்லுவார், நான் வந்துட்டு ராம அவதாரம் எடுக்கும் பொழுது இந்த இடத்துல தான் வந்துட்டு என்னுடைய குழந்தைகளான லவா குசா இருவருமே வந்துட்டு வாழ்ந்த இடங்கள். நான் நானும் என்னுடைய மகன்களுடைய வீரத்தை வந்துட்டு உலகறிய செய்ய வேண்டும் என்பதற்காக வந்துட்டு அஸ்வமேத யாக குதிரையை வந்துட்டு அனுப்பியிருக்காரு. அந்த அஸ்வமேத யாக குதிரையை வந்துட்டு லவாகுசா இருவருமே வந்துட்டு பிடிச்சு வச்சுக்கிறாங்க. அப்படிங்கிற வந்துட்டு ராமர் வந்துட்டு அந்த குதிரையை வந்துட்டு பெற்றுக்கொள்வதற்காக முயற்சி செய்யும் பொழுது அந்த லவாகுசா அவரது ராமர் அவருடைய மகன்கள்கிட்ட வந்துட்டு தோல்வி அடைஞ்சு சீதை அவர்களுடைய மூலமாக வந்துட்டு ராமருக்கு வந்துட்டு இவங்க இருவர் இருவருமே வந்துட்டு தங்களுடைய குழந்தைகள் அப்படின்னு தெரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு ஒரு நிகழ்வுகள் நடந்த இடம்தான் இந்த சிறுவாபுரி. இப்படி என்னுடைய லவாகுசா அவருடைய பெருமையும், என்னுடைய மகளான வள்ளி அவருடைய பெருமையும், முருகனின் அவருடைய பெருமையும் சேர்ந்து இந்த இடத்துக்கு வந்துட்டு மேலும் பெருமை சேர்க்க வேண்டும் அப்படின்னு வந்துட்டு விஷ்ணு அவர்கள் வந்துட்டு சிவபெருமான் அவர்கள்ட்ட வந்துட்டு ஒரு கோரிக்கை ஒன்று வைப்பார். சிவபெருமானும் வந்துட்டு முருகப்பெருமான்ட்ட வந்துட்டு மகாவிஷ்ணு அவர்கள் சொன்ன அந்த விஷயத்தை வந்துட்டு கூறி இந்த இடத்துல வந்துட்டு சிறிது நாள் தங்கி இருந்து இங்கே வரக்கூடிய மக்களுக்கு வந்துட்டு ரட்சித்து, அதாவது ஆசீர்வாதம் கொடுத்து ஆசீர்வாதம் பெற்று அவர்களுக்கு வேண்டிய இதை செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சிவபெருமான் அவர்கள் வந்துட்டு சொல்றார். அதனால தான் வந்துட்டு இங்கே வந்துட்டு சிவபெருமான், மகாவிஷ்ணு, பைரவர், வள்ளி தேவி முருகன் அப்படின்னு எல்லாருக்கும் வந்துட்டு இங்கே வந்துட்டு கோயில்கள் இருக்கும். இந்த இடத்துல வந்துட்டு லவாகுசா இருவருமே வாழ்ந்திருந்தாலும் இங்கே வந்துட்டு முருகப்பெருமானுக்கு தான் வந்துட்டு அதிக பெருமை சேர்க்கப்பட்ட இடமாக இந்த சிறுவாபுரி கோயில் வந்துட்டு இருக்குது. இந்த சிறுவாபுரி கோயிலுடைய சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே அமைஞ்சுள்ள முருகப்பெருமான் வந்துட்டு பல சக்திகளை கொண்டவர். அப்புறம் லவாகுசா இருவருமே வந்துட்டு சிவபெருமானும் அப்புறம் முருகனையும் இங்கே வந்துட்டு வழிபட்ட இடம்தான் இந்த சிறுவாபுரி முருகன் கோயில். அப்புறம் வள்ளி தேவியை திருமணம் முடிச்சு ஜோடியாக வந்து முருகனுடைய தங்கியதால வந்துட்டு இங்கே வந்துட்டு திருமணம் தடை உள்ளவர்கள் வந்துட்டு இங்கே வந்துட்டு இந்த கோயிலில் வந்துட்டு முருகனை வந்துட்டு வணங்கினா அவங்களுடைய திருமண தடை நீங்கி கூடி சீக்கிரம் கல்யாணமாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நல்ல தங்கும் இடம் அமையும். அதாவது நல்லா தங்கும் இடம்னா வீடு நில புலங்கள்லாம் வாங்கி சந்தோஷமாக வாழலாம். அப்புறம் நோய் நொடிகள் விலகும், அப்புறம் செல்வம் பெருகும். இப்படின்னு பல விஷயங்கள் வந்துட்டு இந்த கோயிலுக்கு போனால் நடக்கும் அப்படின்னு பெரியவர்கள் முன்னோர்கள் வந்துட்டு கூறியிருக்காங்க. அதே போல் வந்துட்டு இங்கே வந்துட்டு அருணகிரிநாதர் பாடல் பெற்ற தலமாகவும் இந்த கோயில் வந்துட்டு வருது. அதே போல் இந்த கோயிலில் இந்த ஊரில் வந்துட்டு ஒரு முருகம்மை அப்படின்னு ஒரு பெண்மணி வந்துட்டு எப்பயுமே வந்துட்டு முருகப்பெருமானுடைய பாடல்களே வந்துட்டு பாடிக்கிட்டு முருகனுடைய நினைவாகவே இருந்துக்கிட்டு இருந்திருக்காங்க முருகம்மை அப்படிங்கிற ஒரு பெண்மணி. அப்பொழுது வந்துட்டு தன்னுடைய கணவர் அவர்களோட, அதாவது அந்த முருகம்மை அவர்களுடைய கணவர் வந்துட்டு எப்போ பார்த்தாலும் முருகனுடைய பாடலே பாடிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட அந்த பெண்மணியுடைய இரண்டு கைகளையுமே வந்துட்டு வெட்டி விடுறாரு. உடனே வந்துட்டு முருகப்பெருமான் வந்துட்டு அந்த அவங்களுடைய கணவர் மேலே வருத்தப்பட்டு அந்த முருகம்மைங்கிற பெண்மணிக்கு வந்துட்டு முருகப்பெருமான் வந்துட்டு காட்சி அளிக்கிறார். காட்சி அளித்து அந்த முருகம்மைங்கிற பெண்மணிக்கு அவர்களுக்கு அதே இட கைகளை வந்துட்டு எந்த தடையுமே இல்லாத மாதிரி சேர்ற மாதிரி வைக்கிறாரு முருகப்பெருமான் அவர்கள். இது வந்துட்டு உண்மையிலே நடந்த கதை அப்படின்னு மக்கள் வந்துட்டு சொல்றாங்க. ஒரு குறிப்பிட்ட முறையில், அதாவது ஒரு ஆறு வாரங்கள் வந்துட்டு இங்கே உள்ள முருகனை வந்துட்டு துயர்ந்து கண் முருக ஆறு வாரங்கள் வந்துட்டு வணங்கினால் வந்துட்டு இங்கே வந்துட்டு நினைத்தது நடக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை. அப்புறம் இந்த ஆலயத்தில் ஒரு விசித்திரமான இது என்ன என்ன பார்த்தீங்கன்னா, இங்கே உள்ள சிலைகளும் மூலவர் தவிர, அதாவது மூலவர் சன்னதியை தவிர மற்ற கோயில்கள் சாமிகள் சிலைகள் எல்லாமே வந்துட்டு பச்சை நிற கல்லில் வந்துட்டு செய்யப்பட்டிருக்கும். இந்த ஆலயத்தில் உள்ள சன்னதிகள் வந்துட்டு அண்ணாமலையார், அப்புறம் உண்ணாமலையம்மன், ஆதி விநாயகர், நாகர், அப்புறம் பைரவர், முனீஸ்வரர், அப்புறம் அருணகா அருணகிரிநாதர் உற்சவ மூர்த்தி திருமண கோலத்தில் உள்ள வள்ளி முருகன், அப்புறம் நான்கு கரங்களுடன் கூடிய முருகப்பெருமான் மற்றும் சண்டிகேஸ்வரர் போன்றவர்களும் வந்துட்டு இந்த கோயிலில் இருக்காங்க. இங்கே உள்ள கொடிமரத்துக்கு முன்னாடி வந்துட்டு முன்னால் வந்துட்டு முருகனுடைய வாகனமான பெரிய பச்சை வண்ண மயில் வந்துட்டு இந்த கோயிலில் வந்துட்டு காட்சியளிப்பது வந்துட்டு ஒரு விசேஷமானது. இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையிலேருந்து கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலையில் போகிற வழியில் சின்னம்பேடு அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் சிறுவாபுரி அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்துட்டு இந்த கோயில் இருக்குது. இங்கே இந்த கோயிலுக்கு செல்றதுக்கு கோயம்பேடுலேருந்தும் பஸ் இருக்குது. அப்படி இல்லைன்னா ரெட் ஹில்ஸ் வந்தால் அங்கேருந்து பஸ்ஸு, ஆட்டோ அப்படின்னு நிறையா இருக்குது. இந்த கோயிலை ஈஸியாக போய் எளி ஈஸியாக போய் அந்த கோயிலை போய் தரிசிக்கிறதுக்கு வழிகளும் இருக்குது. நன்றி, வணக்கம்.